ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆனந்த வாழ்வு தரும் அக்டோபர் மாதம் 2025. கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இது ஒரு அலங்கார மாதம். அது அலங்காரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அட்டமத்து சனி படாத பாடு படுத்திண்டு வருது. எந்த வகையில் இருந்தாலும் முயற்சிகள் பலிதமாகாமல் போய்கொண்டிருக்கின்றது. இதுக்கு முக்கியமான காரணம் அஷ்டமத்து சனி. இதுதான் முக்கியம். பத்தும் பத்தாவதுக்கு அரவு என்று சொல்லக்கூடிய ராகுவும் சேர்ந்துக்கிட்டார். ஐயா, ஒருத்தரை சமாளிக்கிறதே பெரிய விஷயம். ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்தாங்கன்னா எப்படியா வாழ்க்கையை ஓட்டுறது? இந்த மாதிரியாக கடகராசியிலே பிறந்தவர்கள் நித்தம் நித்தம் அல்லல் பட்டு கொண்டு வருகின்ற காரணத்தினால ஒளி இழந்து காணப்படுகின்றீர்கள். மனசுல சந்தோஷம் இருந்தால் தான் வாழ்க்கையில முகம் தெளிவடையும், அந்த ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். 5 வருட போராட்டம், கண்டச்சனி 2.5 வருஷம், அட்டமத்து சனி 2.5 வருஷம். மனுஷன் படாத பாடு பட்டுண்டு வருகிறான். வெளியே சொல்ல முடியாத கடகராசிக்காரங்க. மற்ற ராசிக்காரங்க புலம்பி தள்ளிடுவாங்க. கடகராசிக்காரங்க அப்படி இல்லை, மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் முகம் தெளிவில்லாமல் இருந்து வருகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டுக்குரிய சூரியன் கிரகணம் தீண்டி வெளியே வந்திருக்கிறார். அது கழிந்த மாதம் 21ஆம் தேதி இரவில். அது நம்ம நாட்டில் தெரியாமல் இருந்தாலும் அதனுடைய தாக்கம் சில பேருக்கு இருக்கும். நல்ல தாக்கம், தீய தாக்கம் அப்படின்னு சொல்லி. குறிப்பாக கடகராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல தாக்கமோ தீய தாக்கமோ இல்லை, நியூட்ரலாக தான் இருக்கு. இருந்தாலும் அந்த சந்திரனானவர், உங்களுடைய ராசி நாயகன் சந்திரன் 6ஆம் இடத்துல போய் இருக்கிறாரு. பாக்கியாதிபதியாகிய குரு அவரை பார்த்துட்டு இருக்கிறார். இதுதான் முக்கியம். எப்பேற்பட்டவனாக இருந்தாலும், கெட்டவனாக இருந்தால் கூட குருவின் பார்வை பட்டால் அந்த கெட்டவனை தப்பிக்க விடக்கூடிய பார்வை தான் குருவுடைய பார்வை. அது தாய் உள்ளம் படைத்த அந்த குரு அப்படின்னு சொல்லுவோம். சந்திரன் தான் தாய் உள்ளம் படைத்த கிரகம். அதைவிட சிறந்த கிரகம் குரு பகவான். இந்த இடத்துல குருவின் பார்வை யாருக்கு விழுந்தாலும் அவங்க தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்க ராசியை பார்க்காட்டலும் உங்கள் ராசி நாயகனை இந்த மாதம் அவர் ஆரம்பத்திலே பார்க்கிறார்.
ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் ஒளிஞ்சிருக்கிறார் ராசி நாயகன். வளர்பிறை சந்திரனானதுனால அவர் தோஷம் உடையவர். தோஷமானவர் ஆறில் மறைஞ்சா நல்லது தான். அவரை குரு பார்க்கின்ற காரணத்தினால தான் மனச்சலனங்கள், மன கிலேசம் இவைகள்லாம் விலகிரும். விலகி உங்களுடைய முகம் புதுப்பொலிவோடு விளங்கக்கூடிய ஒரு மாதம். ஆக இதுக்கு நன்றி குருவைத்தான் நன்றி சொல்லணும், குருவுக்குத்தான் நன்றி சொல்லணும். சில பேருக்கு வெளியூர் பயணங்கள் அடிக்கடி அமையும். அவர்களுக்கு இந்த மாதம் இதுக்கு முன்னால் அலைஞ்சது வேற, இப்போ அலைச்சல் வெற்றியை கொடுக்கும். நீங்கள் என்ன காரியத்திற்காக செல்லுகின்றீர்களோ அது முழுமையான வெற்றியாக வந்து சேரும். மேலும் அந்த ஆறாம் வீடு என்பது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்கள், தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி வீடு தேடி வரும். மிகவும் சந்தோஷப்படக்கூடிய மாசமாக இது இருக்குது. ரெண்டுக்குரிய சூரியன் 3ஆம் இடத்துல போய் இருக்கிறார். பொதுவாக அசுபக்கிரக வரிசைகளில் உள்ளவங்க 3, 6, 11 இருக்கலாம். அந்த கணக்கில் ரெண்டுக்குரிய சூரியன் 3ஆம் இடத்திலே அமர்ந்து அவருக்கு கேந்திரத்தில் தனக்காரகனாகிய குரு இருக்கின்ற காரணத்தினால இந்த மாதம் தனத்துக்கு பஞ்சம் இல்லை. ஏதோ ஒரு வகையில் வருமானங்கள் வரும். குடும்பத்தில் ஏற்கனவே பிக்கல் பிடுங்கல்ல இருந்து கணவன் மனைவி பிரச்சனைகளில் உள்ளவர்களுக்கு குறிப்பாக ஒரு பெரியவர் வந்து சமாதானம் பேசி பஞ்சாயத்தை பண்ணி சேர்த்து வச்சிருவார். இதெல்லாம் முக்கியமான ஒரு சமாச்சாரம். எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தீங்க வரல, இந்த மாதம் இந்த குடும்பத்தை சேர்க்கக்கூடிய அளவில் முக்கியஸ்தர் வந்து சேருகிறார். ஆகையினால தான் உங்கள் முகம் மிக பிரகாசமாக விளங்கும். வரவுகள் பெருகும். மனைவி வந்ததனாலே வரவுகள் பெருகும். மனைவியினாலே வரவுகளும் உண்டு. எதிர்பார்த்த வரவுகள் இந்த மாதம் நண்பர்கள் மூலமாகவும் கிடைக்கப் பெறுவீர்கள். ரெண்டுக்குரியவன் தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். 3, 12க்குரிய புதன், இவர் நல்லவர் கிடையாது உங்க ராசிக்கு. அவர் உங்களுக்கு யோகாதிபதி செவ்வாயோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறாரு. அதோடு மட்டுமல்ல, குருவின் பார்வையை பெற்று விளங்குகின்ற காரணத்தினால உங்களுடைய தைரியம் பாராட்ட தகுந்ததாக இருக்கும். போட்டி பந்தயங்களிலே வெற்றி கிடைக்கும். முயற்சி பலிதமடையும்.
தாம்பத்திய சுகம் வலுவடையும். அயன சயன போக பாக்கியம் திண்ணமாக கிடைக்கும். அதில் ஏற்பட்டு வந்த தடைகள்லாம் விலகிரும். சில பேர் சரியாக கூட சாப்பிடாம இருந்துக்கிட்டு இருப்பீங்க. தொழில் வியாபாரமெல்லாம் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டு சாப்பிடாம இருப்பீங்க. அதனால் ஒன்றும் ஆக போகிறதில்லை. அது இந்த மாதம் அந்த குறைகள் விலகும். நல்ல ஒரு வருமானம் கிடைக்கப் பெறுகின்ற காரணத்தினால சந்தோஷம் தவழும். உண்ண உணவு, படுக்க இடம் இவைகள்லாம் சிறப்பாக அமையும். ஆகையினாலே அயன சயன போக பாக்கியம் மிகவும் தெளிவாக இருக்கும். 4-11க்குரிய சுக்கிர பகவான் அவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு ஏற்பட்ட நோய் நொடிகள்லாம் விலகிவிடும். என்ன சாமி சுக்கிரன் கேதுவோட சம்பந்தப்பட்டிருக்கிறாரே, அப்படி எப்படி விலகும்னு கேட்டால், கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற சுக்கிரன் அப்படியே இருந்தார்னா தான் தாய்க்கு நோய் கூடும். அந்த தோஷத்தை உடைக்கக்கூடிய வகையிலே கேது சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே தாய்க்கு எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் அது சரியாகிவிடும் இந்த மாசத்துல. அதுக்குரிய நல்ல மருந்துகள்லாம் கிடைக்கும். கிடைக்க பெற்று நல்ல ஆரோக்கியம் பெறுவாள். நல்ல கல்வி அமைப்பு உண்டாகும். குடும்பத்தில் வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகிவிடும். சில பேருக்கு சொந்த மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட நல்லபடியாக அமைந்துவிடும். சில பேருக்கு வீடு கிரகப்பிரவேசம் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பும் கிடைக்கும். இதெல்லாம் அஷ்டவர்க்க சக்கர யோக சக்கரத்தில் ஏககான பேரிகை யோகமாக இருந்தால் கிரகப்பிரவேசம் நடத்துவார்கள், திருமணம் முடிப்பார்கள். அந்த மாதிரி யோகம், அந்த மாதிரி சுகம் கிடைக்கும். லாபாதிபதி 2ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே லாபத்துக்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியத்திலே வெற்றி கிடைக்கும். 5-10க்கு அதிபதியாகிய செவ்வாய் அவர் பூர்வ புண்ணியாதிபதி, தொழிலுக்கு அதிபதி, உத்தியோகத்துக்கு அதிபதி. ஆக கேந்திர கோணத்துக்கு அதிபதியான செவ்வாய் தான் உங்க ராசிக்கு முழுக்க முழுக்க ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அவர் 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே சில பேருக்கு ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன்ல கணிசமான தொகை கிடைக்கும். குருவின் பார்வையில் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே நிச்சயமா கிடைக்கும். அக்டோபர் மாசத்துல தாராபலம் உள்ள நட்சத்திர நாளிலே இதுல ஈடுபட்டீங்கன்னா வெற்றி உண்டாகும். நிலப்புலன்களில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பூர்வ புண்ணிய சிக்கல்கள் களைந்தெடுக்கப்பட்டு அதில் இருந்து வரக்கூடிய வரவுகள் உங்களுக்கு தேடி வரும். பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பிள்ளைகள் நல்லபடியாக படித்து, நல்ல திறமையாக படித்து நல்ல மதிப்பெண்களும் பரிசுத்தொகையும் வாங்கி வரக்கூடிய காலகட்டம்.
தொழிலுக்கு உரிய ஸ்தானாதிபதியாகிய செவ்வாய் அந்த வீட்டையும் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால படுத்திருந்து படுத்து போய்விட்ட தொழிலெல்லாம் இப்போ எந்திரிச்சு நிற்கும். வியாபாரம் சிறப்படையும். உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கடகராசி என்ற காரணத்தினால சஸ்பெண்ட் ஆனவர்கள் திரும்ப பணிக்கு இந்த மாதம் அழைக்கப்படுவார்கள். உங்கள் மீது இருந்த களங்கம் விலகிவிடும். பயப்பட வேண்டாம். ஏன் டிஸ்மிஸ் ஆனவர்களே கூட அந்த தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வந்து பணியாணை கிடைக்கப் பெறுவீர்கள். ஏற்கனவே எப்போ குற்றம் சுமத்துனாங்களோ அதிலிருந்தே சம்பளம், அரியர் சம்பளமெல்லாம் சேர்த்தே உங்களுக்கு இந்த மாதம் கிடைச்சும். அந்த மாதிரியான ஒரு அருமையான வாய்ப்பு. 6, 9 அதிபதியாகிய குரு பகவான் 12ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால கடன்கள் முழுமையாக இந்த மாதம் அடையாது. என்ன தொந்தரவு பண்ணாது, அவ்வளவுதான். கடன் சத்துரு நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். தோப்பனாருக்காக சில செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். தோப்பனார் வழியினர்களுக்காக சுப செலவுகளும் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். 7, 8 அதிபதியாகிய சனி 8ஆம் இடத்தில் குருவின் பார்வையோடும் ராகுவோடும் இணைந்து பணியாற்றுகின்றார். ஆகையினாலே அட்டமத்து சனியை பற்றி பயப்பட வேண்டாம். கெட்ட நண்பர்கள் விலகிடுவாங்க, நல்ல நண்பர்கள் வந்து சேருவார்கள். மனைவியினால் ஏற்பட்ட சிக்கல்கள் சங்கடங்கள்லாம் மனைவியினாலேயே சரியாயிரும். ஆகையினால உற்ற தோழர்களும் மனைவியினாலும் குடும்பம் சீரடையும். நல்ல யோக.